ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நார்வேயில் இருக்கிற த்ரோபேக் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் நிற்கிறேன். எவ்வளவு பெரிய ட்ரீ பாருங்க. இந்த வில்லேஜ் அவ்வளவு க்யூட்டாக இருக்குங்க. இங்கே இருக்க வீடுகள், குட்டியான ரெஸ்டாரண்ட் இதெல்லாம் எவ்வளவு அழகாக இருக்குன்னு பாருங்க. அதுவும் இந்த கிறிஸ்மஸ் டைமில் சூப்பராக டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. இங்கே ஃபேமஸான ஒன்று இந்த சாண்டாவோட ஹவுஸ் தாங்க. இங்கே இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்மஸ் திங்ஸ்களும் வீட்டில் இவங்க வந்துட்டு ஹோம்மேடாக பண்ணது. பார்க்குறதுக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது மாதிரியும் க்யூட்டாக இருக்குது மாதிரியும் இருக்கும். முக்கியமாக சாண்டாவோட ஹவுஸுங்கிறதுனால நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா சாண்டாவுக்கு லெட்டர் எழுதுவாங்க. ஜப்பானில் இருந்தெல்லாம் லெட்டர் இங்கே எழுதி அனுப்பியிருக்காங்க பாருங்க. நம்மளும் ஒரு லெட்டர் எழுதலாம்ப்பான்னு சொல்லிட்டு ரியா உட்காந்துட்டா. நார்வேல இருக்கிறவங்க கண்டிப்பாக விசிட் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான பிளேஸ் தாங்க இது. அதுவும் கிறிஸ்மஸ் டைம்ல கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க. அப்போ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. டாடா.